Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 12ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 5 லட்சம் மதிப்பிலான இலவச மருத்துவ காப்பீட்டுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாடு முழுவதும் 70 வயதிற்கு மேற்பட்டோர் 6 கோடி மூத்த குடிமக்கள் இதனால் பயனடைவார்கள் என மத்திய அரசு தகவல். இடஒதுக்கீடு குறித்து தனது கருத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக ராகுல் காந்தி விளக்கம். இடஒதுக்கீட்டை 50% மேல் அதிகரிக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தல். பொங்கல் பண்டிகைக்கான சிறப்பு ரயில் டிக்கெட் முன்பதிவு இன்று காலை 8 மணிக்கு தொடக்கம். வழக்கம் போல் முன்பதிவு தொடங்கிய சிறிது நேரத்திலேயே டிக்கெட்கள் தீர்ந்து போக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக கனமழை. திடீர் மழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் 2 நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். காவிரி ஒழுங்காற்று குழுவின் 102வது கூட்டம் இன்று கூடுகிறது. தமிழகத்திற்கு 20 TMC நீரை திறக்க கர்நாடகாவுக்கு உத்தரவிடுமாறு வலியுறுத்த தமிழகம் முடிவு. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு எப்போது நடைபெறும் என நடிகரும் தவெக தலைவருமான விஜய் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுகிறார். முதலமைச்சர் மம்தா பானர்ஜியுடன் பேச்சுவார்த்தை நடத்த மருத்துவர்கள் நிபந்தனை. முதலமைச்சரான உடனான பேச்சுவார்த்தை நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என மருத்துவர்கள் வலியுறுத்தல். ஆதார் அட்டையை புதுப்பிக்க காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு ஆதார் ஆணைய அதிகாரிகள் மறுப்பு. வரும் 14ஆம் தேதி வரை இலவசமாக புதுப்பிக்கலாம், அதன் பிறகு 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி புதுப்பித்துக் கொள்ளலாம் என அவர்கள் விளக்கம். ஆயுள் தண்டனை கைதியை வேலூர் சிறை DIG வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய வழக்கு. வேலூர் மத்திய சிறையில் CBCID அதிகாரிகள் 8 மணி நேரம் தீவிர விசாரணை. பிரதமரின் கிராமப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலைகள் அமைக்க 70,125 கோடி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் நீர்மின் திட்டங்களுக்கு 12,460 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. TamilNadu வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல் சென்னையிலிருந்து அவரது சொந்த ஊரான தூத்துக்குடிக்கு கொண்டு செல்லப்பட்டது. வழி நெடுவிலும் அனைத்து மாவட்டங்களிலும் வெள்ளையன் உடலுக்கு வணிகர்கள் அஞ்சலி. TamilNadu வணிக சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடலுக்கு இன்று இறுதிச் சடங்கு. தூத்துக்குடியில் உள்ள சொந்த ஊரில் இன்று மாலை நல்லடக்கம். உயிர் உள்ளவரை தொகுதிக்காக பணிகளை செய்து கொண்டே இருப்பேன் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உருக்க பேச்சு. மயிலாடுதுறையில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தமிழக அரசு அறிவித்த நிவாரணம் இதுவரை வழங்கவில்லை. பயிர் காப்பீடு நிறுவனங்களும் விவசாயிகளை வஞ்சிப்பதாக அமைச்சரிடம் விவசாயிகள் குமுறல். தமிழக இளைஞர்கள் சினிமா மற்றும் மதுபான மோகத்தில் மயங்கி கிடக்கின்றனர். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேதனை. கேரளாவில் அமைச்சர்களின் தொலைபேசி உரையாடல்களை போலீசார் ஒட்டு கேட்பதாக குற்றச்சாட்டு. தொலைபேசி ஒட்டுக்கேட்பு குறித்து கேரள முதலமைச்சர் அறிக்கை அளிக்க ஆளுநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மீது வழக்கு தொடர ஆளுநர் அளித்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் சித்தராமையா தாக்கல் செய்த மனு இன்று மீண்டும் விசாரணை. நீரவ் மோடியின் 29 கோடி ரூபாய் சொத்து மதிப்புகள் முடக்கம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை. அமலாக்கத்துறை வழக்கில் சிறையில் அடைத்ததற்கு எதிராக வழக்கு. போதைப்பொருள் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. நடிகர் தனுஷுக்கு விதிக்கப்பட்ட ரெட் கார்டு நீக்கப்பட்டதாக தகவல். தயாரிப்பாளர் சங்கத்தின் 2 நிபந்தனைகளுக்கும் தனுஷ் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளித்த பிரபல பாப் பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட்டுக்கு ட்ரம்ப் மிரட்டல். போரால் பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைனுக்கு அமெரிக்கா $700 மில்லியன் நிதியுதவி. மனிதாபிமான அடிப்படையில் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி வழங்குவதாக அமெரிக்கா விளக்கம். தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் HP laptop தொழிற்சாலை அமைய உள்ளது என ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியா வங்காளதேச உறவு நியாயம், சமத்துவத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என வங்காளதேச தலைவர் யூனிஸ் கருத்து. வங்கதேசத்தை மரியாதைக்குரிய ஜனநாயக நாடாக உலகம் அங்கீகரிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தல். ஆசிய கோப்பை ஹாக்கியில் மலேசியாவை பந்தாடிய இந்தியா 8-1 என்ற கோல் கணக்கில் இந்திய அணி ஹேட்ரிக் வெற்றி பெற்றுள்ளது. 7 நாடுகள் பங்கேற்கும் தெற்கு ஆசிய ஜூனியர் தடகள போட்டிகள் சென்னையில் நேற்று தொடங்கியது. மகளிர் 100 மீட்டர் ஓட்டத்தில் தமிழக வீராங்கனை அபிநயா தங்கம் வென்று அசத்தல். தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் பல தேசிய சர்வதேச போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளது. தமிழகம் துடிப்பான விளையாட்டு மையமாக திகழ்வதாக அமைச்சர் உதயநிதி பெருமிதம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் T20 cricket போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை தோற்கடித்தது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் அதிகரித்து 53,720க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 91 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.